இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவார். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். இந்த வேளையில ஒரு நல்ல அருமையான ஒரு கேரக்டர் ஸ்டடி பார்க்க போறோம். இது நம்ம அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருக்குது 8ஆம் அதிகாரத்துல. அப்போஸ்தலர் 8:27 அந்தபடியே அவன் எழுந்து போனான். அப்பொழுது எத்தியோப்பியனுடைய ராஜஸ்திரியாகிய கந்தாகே என்பவளுக்கு மந்திரியும் அவளுடைய பொக்கிஷம் எல்லாவற்றுக்கும் தலைவனுமாயிருந்த எத்தியோப்பியனாகிய ஒருவன் பணிந்து கொள்ளும்படி எருசலேமுக்கு வந்திருந்து. யாருன்னு சொன்னா, இந்த கந்தாகே என்ற அந்த அம்மா, அதாவது ஒரு ராஜஸ்திரியுடைய, எத்தியோப்பியருடைய ராஜஸ்திரியாகிய கந்தாகே, அவளுக்கு மந்திரி. இவர் பொக்கிஷத்துக்கெல்லாம் தலைவர், அவர் பெரிய ஆள். அவர் பெரிய ஆள்னா கொஞ்சம் கத்தர் பெரிய பொசிஷன்ல பெரிய ஆள் இருந்தா ஜனங்க கத்தரை தேடுறதே கிடையாது. அவன் போறதுன்னா எங்க பணம் இருக்குது, பொருள் இருக்குது, பந்து அந்தஸ்து இருக்குது, அப்படிதான் போறாங்க. ஆனா இவர் அப்படி இல்லை. பணம் இருந்து பொருள் இருந்து எல்லாம் இருந்து அந்தஸ்து இருந்தாலும் இவர் கத்தரை தேடுற ஒரு மனசு இருந்துச்சு. இதுதான் கத்தர் எதிர்பார்க்கிறார். உங்களுக்கு பணம் இருக்கலாம், இல்லாத போகலாம், அழகு இருக்கலாம், இல்லாத போகலாம், என்னதான் இருக்கட்டுமே, கத்தரை தேடணும், கத்தரை பார்க்கணும், கத்தரை நேசிக்கணும்ன்ற ஒரு எண்ணம் உனக்கு இருக்குமானா உங்களையே கத்தர் தேடி வருவார். கத்தர் ஸ்தோத்திரம். பாருங்க, புதிய ஏற்பாடுலயே ஒரு சகேன்ற ஒரு ஆளு. இந்த சகேயா என்றவர் பயங்கர பாவி பாவின்னு பேசுறாங்க ஜனங்கள்லாம். எங்க இருந்தாருன்னு சொன்னா, நம்ம எரிகோ கிட்ட எரிகோல இருக்கிறார். அவர் இயேசு பற்றி கேள்விப்பட்டிருக்காரு ஒழிய இயேசு பார்த்ததுல ஒண்ணும் கிடையாது. ஓ, இயேசு வராறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டதும் அவர் எப்படிப்பட்டவரோ அவர் பார்க்கணும் சொல்லிட்டு என்ன பண்ணார், தீர்மானம் பண்ணார். உள்ளத்து ஆழத்துல அவருக்கு வாஞ்ச இயேசு பார்க்கணும். பாருங்க, எவ்வளோ ஜனங்க வராங்க, எவ்வளோ திரளான ஜனங்க வராங்க, அவர் பின்னாலே வராங்க. அவங்கள பற்றிலாம் அவர் கவலைப்படல. இந்த சகேயுவையே தேடின்னு போறாரு. அவர் என்ன பண்றாரு, ரொம்ப குள்ள, ரொம்ப குள்ளமா இருக்குது, என்னால அந்த கூட்டத்துல பார்க்க முடியாதுன்னு ஒரு காட்டுத்தி மரத்துல ஏறிட்டு பாக்குறாரு. ஏறி நின்று அவருக்கு ஏசு நேரம் அங்க போய் நின்ட்டார். அந்த மரத்துக்கு கீழே போய், சகேயுவே சீக்கிரமா இறங்கி வா, எனக்கு வீட்டுல வந்து தங்கணும்னு சொல்றாரு. அவர் உள்ளத்துல இருந்த வாஞ்சியை கர்த்தர் பார்த்தார். உன் உள்ளத்துல என்ன இருக்குன்னு கர்த்தர் பார்க்கிறாரு. உன் கர்த்தரை தேடணும்னு வாஞ்சை இருக்குதா? கர்த்தரை நேசிக்கணும், அவர் இருந்தா போதும்னு யோசிக்கிறீங்களா? எனக்கு எல்லாம் இருக்குது, கர்த்தர் என்னத்துக்கு தேவையில்லை அப்படி யோசிக்கிறீங்களா? எல்லாமே இருந்து கர்த்தரெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
அதனால அவர் தான் முக்கியம். அவர் பாவியான மனுஷன், அவங்க வீட்டுக்கு போறாங்க, எல்லாம் பேசுனாங்க. ஆனா அவர் கர்த்தர் உடனே சந்தோஷமா வந்து யார் யார்கிட்ட அநியாயம் வாங்குற கொடுத்துட்றான், ஏழைகளுக்கு பாதி என் சொத்துல பாதி ஏழைகளுக்கு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு கர்த்தரை வீட்டுக்கு அழைச்சின்னு போனான். அன்றைக்கு அந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்து பாருங்க. இதே மாதிரி தான் இந்த கந்தாகே மந்திரி இயேசு மேல அவ்வளோ அன்பு, கர்த்தர் மேல அவ்வளோ அன்பு, அவ்வளோ நேசம். அதனால்தான் அந்த உள்ளத்துல எண்ணத்தை பார்த்துதான் கர்த்தரே அனுப்புறாரு. இவர் எதுல போயிருக்கிறாருன்னா, இவர் எருசலேமுக்கு வந்துட்டு போறார் வணங்குறதுக்கு. வண்ணா வணங்கிப்பா ஒன்றும் தெரியல, வர்றாரு வந்து பார்த்துட்டு போறாரு, ரதத்துல ஏறி போறாரு அவர். ஆனா போறாரு, அவரு என்ன பண்றாருன்னா, இப்போ நலங்க ஜனங்க என்ன பண்ணுவாங்க, செல்போன் எடுத்து நோண்டினே இருப்பாங்க. ட்ரெயின்ல பாரு, பஸ்ல பாரு, எங்க பாரு. அப்போ செல்போன் இல்லை. ஆனா எதையோ பார்ப்பாங்க, ஏதோ பாட்டு கேட்பாங்க, ஏதோ மாதிரி தேவையில்லாதெல்லாம் பார்ப்பாங்க. ஆனா இவர் பாருங்க, அவரு ஏசாயா புஸ்தகத்தை படிச்சுட்டு போறாராம். அவர் உள்ளத்துல எவ்வளவு வாஞ்சை இருக்குதுன்னு கர்த்தர் பார்த்துதான் அவர்கிட்ட என்ன செய்தாருன்னா, ஒரு சீஷனை போ போன்னு சொன்னா கண்டிப்பா என்ன பண்ணாரு, போயிட்டாரு, அவர்கிட்டயே போறாரு. பாருங்க, அவர் திரும்பி வரும்போது தான் ரதத்தில் தான் உட்கார்ந்து வராரு. ஏசாயா தீர்க்கதரிசி ஆகமத்தை படிக்கிறார். அந்த இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுனாக்கா, நம்ம வேத வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இது ரொம்ப முக்கியம். வேதம் அது புரியல அவருக்கு. ஏசாயா தீர்க்கதரிசி படிக்கிறாரு, அவருக்கு புரியல, ஆனாலும் படிக்கிறாரு. என்னன்னா கர்த்தர் மேல உள்ள வாஞ்சை. உடனே கர்த்தர் பார்த்தாரு, ஒன்னும் புரியலனாலும் அவ்வளவு வாஞ்சையா படிக்கிறாருன்னு சொல்லி உடனே சீஷன் என்ன பண்ணிட்டாரு, அனுப்பிச்சிட்டாரு. அந்த இடத்துக்கு, அவர் போற இடத்துக்கு அனுப்பிச்சாரு. வந்த உடனே அவர் நேரா என்ன பண்றாரு, கிட்ட போயிட்டாரு. கிட்ட போய் கேக்குறாரு, என்னப்பா இது படிக்கிறிய? இந்த வசனத்து முக்கியத்தை பற்றி முதல்ல சொல்றேன். இந்த 119ஆம் சங்கீதம் 105ஆம் வசனம், உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபம், என் பாதைக்கு வெளிச்சமா இருக்கிறது தாவீது சங்கீதக்காரன் சொல்றாரு. அப்போ கால்களுக்கு தீபமா இருக்குது, பாதைக்கு வெளிச்சமா இருக்குதுன்னு வசனம் சொல்லுது. இப்ப நம்ம என்ன செய்யணும்னா, எப்பவுமே கர்த்தருடைய வசனத்தை நேசிக்கணும், நேசித்து வாசிக்கணும். இதுதான் கர்த்தர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். அப்படி நீங்க வாசிக்கிறீங்களா? கர்த்தர் வசனம் வாசிக்கணும், அந்த விருப்பத்தோடு வாசிக்கிற. ஒருவேளை வசனம் படிச்சா எல்லாரும் புரியுறது இல்லை, புரியலனாலும் அவர் மேல உனக்கு அன்பு இருக்குமானா கண்டிப்பா என்ன பண்ணுவ, வசனத்தை படிப்ப. படிக்கிறதுக்கு முன்னால கேட்கணும், ஆண்டவரே என்னோட பேசுங்க, எனக்கு புரியல, இந்த வசனம் மூலமா பேசுன்னு படிச்சு ஜெபம் பண்ணிட்டு படிச்சு பாருங்க, கர்த்தர் கண்டிப்பா உங்களோட பேசுவார். பாருங்க, 119:92 உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? வேதத்தை படிக்கும் போது ஒரு மனமகிழ்ச்சி வரும்.
ஐயோ நான் வேதத்துல படிக்கல, எனக்கு மனமகிழ்ச்சியெல்லாம் அழிஞ்சே போயிட்டு இருப்பேன் அப்படின்னு அந்த வசனத்துல சொல்றாரு. அடுத்தது 119ஆம் சங்கீதம் 97ஆம் வசனத்துல, உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமா இருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம், நாள் முழுசும் தியானிக்கிறேன்றாரு. நீங்க எவ்வளவு நாள் தியானிக்கிறீங்க? வசனம் படிக்கிறீங்களா? முதலாவது கேலண்டர் ஒரு வசனம் படிச்சுட்டு போயிடுறீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா உங்க நாள்ல அதிகாலையில எழுந்துச்சு ஒரு மணி நேரம்னா ஜெபம் பண்ணணும். அதுல கண்டிப்பா வேதத்தை தியானிக்கணும். வேதத்தை தியானித்தா கண்டிப்பா கர்த்தர் நம்மோடு பேசுவாரு. அது மட்டும் இல்ல, இந்த 119ஆம் சங்கீதம் 113ஆம் வசனம், வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன். ஏதோ யோசனை, என்ன பண்றது, அது என்ன பண்றது, இது என்ன பண்றது, இது எப்படி ஆகும், அது எப்படி ஆகும், ஒரே கலக்கம், குழப்பம், கவலை. இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. வேத வசனத்தை தியானிச்சு பாருங்க. அப்ப என்ன ஆகுனாக்கா, இந்த வேத வசனம் நம்மளை திருப்தியாகவும் சந்தோஷப்படுத்தும், எல்லா கவலையிலிருந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்ளும். அது மட்டும் இல்ல, என்ன பண்றாருன்னா, இந்த பிலிப்பு கிட்ட கத்த சொல்றாரு, போ போ பாருங்க. அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம், ஆவியானவர் நீ போய் அந்த ரதத்துடனே சேர்ந்து கொள் என்று பிலிப்புடனே சொன்னார். போ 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 ரதத்துக்கிட்ட போ. அவர் கேட்டாரா? ஒண்ணுமே தெரியாது அவருக்கு. படிக்கணும்னு கர்த்தர் மேல வாஞ்ச, அதனால வசனத்தை படிக்கணும்னு ஏசாயத்துக்கு படிச்சுன்னு போறாரு. அவர் உள்ளத்தின் வாஞ்சி அறிந்த தேவன் உடனே பிலிப்பு அங்க அனுப்பிச்சு வச்சார். நீ உண்மையா கர்த்தரை நேசித்து பாரு, கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து பாரு, உன்னை ஆசீர்வாதத்தை தேடி வரும். கர்த்தரே அனுப்புவார் ஆட்களை, கர்த்தரை பிள்ளைகளை கர்த்தரே உங்ககிட்ட அனுப்புவார். பாருங்க, வந்தது மட்டும் இல்ல, அவர் என்ன பண்றாருன்னா, அதற்கு அவன் ஒரு 8ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம், அதற்கு அவன் ஒருவன் எனக்கு தெரிவிக்காவிட்டால் இது எனக்கு எப்படி தெரியும் என்று சொல்லி பிலிப்பு ஏறி தன்னோடு உட்காரும்படி அவனை வேண்டிக் கொண்டார். போ போன்னு சொன்ன உடனே ரதத்துல போய் சேர்ந்து கொள்ளணும். அவர் என்ன சொல்ற, ஏன்பா இதை படிக்கிறிய, உனக்கு என்ன புரியுதான்னு கேட்டார். எனக்கு எப்படிங்க புரியும், ஆனா சொன்னாதானே புரியும், எனக்கு புரியல சொல்லிட்டு மட்டும் சொல்ல, நான் இதெல்லாம் படிச்சுக்கிறேன், நான் என்ன பண்றேன், நீ என்ன கேட்கறது அப்படிலாம் சொல்ல. எவ்வளவு நல்ல மனுஷன் பாருங்க. இதெல்லாம் நம்ம அவங்ககிட்ட கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம். கூப்பிட்டு என்ன பண்ணா, நீ வாங்க வாங்க ரதத்துல ஏறிங்க. அவர் போஸ்ட் என்ன, அவர் பதவி என்ன, பணம் என்ன, ஆனா எவ்வளவு தாழ்மை பாருங்க. தாழ்மையா பிலிப்பு சீஷனை யார் என்னானே தெரியாது, சீஷங்க பிலிப்பு யாருன்னே தெரியாது அவருக்கு. ஆனா வசனத்தை விளக்கி சொல்லுவார் போல இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். உடனே வாங்க வாங்கன்னு சொல்லி என்ன பண்றாரு சொல்லி, அதற்கு அவன் ஒருவன் எனக்கு தெரிவிக்காவிட்டால் அது எனக்கு எப்படி தெரியும் என்று சொல்லி பிலிப்பு ஏறி தன்னோடு உட்காரும்படி அவனை வேண்டிக் கொண்டான். வேண்டிக் கொண்டான். ஐயா ஐயா கண்டிப்பா வாங்க ஐயா, எனக்கு ஒண்ணும் தெரியல, நீங்க வந்து ரதத்துல ஏறிங்கன்னு சொல்லிட்டு அவ்வளவு தாழ்மையா கூப்பிட்டு உட்கார வச்சுட்டார். அவன் வாசித்த வேத வாக்கியம் என்னவென்றால், அது 8:32 அப்போஸ்தலர் என்னவென்றால், அவர் ஆட்டை போல அடிக்கப்படுவதற்கு கொண்டு போகப்பட்டார். மயிர்கத்திரிகளுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டை போல அவர் தமது வாயை திறவாயிருந்தார். பாருங்க, இப்படி படிக்கிறாரு. அதை யார் படிக்கிறாங்கோ யார் சொல்றாங்க ஒன்றும் புரியல. அடுத்த வசனத்துல அப்போஸ்தலர் 8:33 அவர் தம்மை தாழ்த்தின போது அவருடைய நியாயம் எடுத்து போடப்பட்டது, அவருடைய ஜீவன் பூமியிலிருந்து எடுபட்டு போயிற்று, அவருடைய வம்சத்தை யாரால் சொல்லி முடியும் என்பதே. பாருங்க, இதெல்லாம் படிக்கிறாரு, ஒன்னும் புரியல. அடுத்த வசனம், பிலிப்பு மந்திரி பிலிப்பை நோக்கி, தீர்க்கதரிசி யாரை குறித்து இதை சொல்லுகிறார்? தம்மை குறித்தோ வேறொருவரை குறித்தோ எனக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். எவ்வளவு வாஞ்ச பாருங்க, என்னன்னு தெரியல, என்னன்னு புரியல. சொல்றாரு, யாரை பற்றி சொல்றாரு? தம்மை குறித்து சொல்றாரா, இல்ல யார் வேறொரு குறித்து சொல்றாரா, யாரை குறித்து சொல்றாருன்னு சொல்லி கேக்குறாரு. கேட்டப்போ பாருங்க, உடனே அவர் என்ன பண்றாருன்னா அதை விளக்கி சொல்றாரு. விளக்கி என்ன பண்றாரு சொல்றாரு வசனத்தை, இயேசு பற்றி தான் சொல்லப்பட்டது சொல்லிட்டு, இது வந்து இயேசு அதாவது ஆட்டுக்குட்டியை போல அடிக்கிறதுக்கு கொண்டு போகப்பட்டாருன்னா கண்டிப்பா என்ன பண்ணிருப்பாரு, எல்லா கேட்க விஷயத்தையும் இயேசு நம்முடைய பாவத்துக்காக மரித்தாரு. நம்ம பாவிகளா இருக்கிற நம்ம பாவத்துல மரித்து நரகத்து போகாதபடி நம்ம பாவத்துக்காக மரிப்பதற்காக இயேசு அடிக்கப்பட்ட ஆட்டை போல கொண்டு போகப்பட்டார். நம்ம பாவத்தெல்லாம் சிலுவையில சுமந்தாரு, ரத்தம் சிந்தினாரு. அவர் ரத்தத்தினால்தான் நம்ம பாவ மன்னிப்பு. இதை நம்ம வந்து விசுவாசிக்கும் போது கர்த்தர் கண்டிப்பா என்ன செய்வாருன்னா நமக்கு அந்த ரட்சிப்பை நமக்கு தருவாருன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, விவரமா சொல்றாரு. அப்போது பிலிப்பு ஓடி போய் சேர்ந்து அந்த ஏசாயா தீர்க்கதரிசி பற்றி என்ன பண்றாரு அவர் வந்து சொல்றாரு. அப்ப சொல்லும் போது என்ன ஆகுதுனாக்கா, மந்திரி பிலிப்பை நோக்கி என்ன சொல்றாரு, தீர்க்கதரிசி யாரை பற்றி சொல்றாருப்பா, அவரை குறித்தா வேற ஒரு பற்றி குறித்து சொல்றாருன்னு சொன்னா, அப்ப பிலிப்பு பேச தொடங்குறார். பேச தொடங்கி இயேசுவை பற்றி பேசிக்கிட்டார். இயேசு தான் நமக்காக ரத்தம் சிந்தினாரு, அவர் தான் ஆட்டுக்குட்டி, அவரை பற்றி தான் சொல்லப்பட்டுக்குது. நம்ம எல்லாம் பாவிங்க, நம்ம பாவிங்க, பாவத்தை போகணும்னா அவர் ரத்தத்தினால் கழுவு பண்ணணும். நம்ம பாவத்துக்காக தான் அவர் அடிக்கப்பட்டாரு, பலி செலுத்தப்பட்டாரு. அதனால நம்ம பாவின்னு நம்ம ஒப்புக்கொண்டா என்ன பண்ணுவாரு, நம்ம பாவத்தெல்லாம் மன்னிப்பாரு சொல்லிட்டு பாவம் மன்னிக்க நம்ம மன்னிப்பு கேட்டா நம்ம பாவத்தை மன்னிப்பாரு, அவர் ரத்தத்தினால கழுவுவாரு. கழுவுன பிறகு நம்ம மன்னிக்கப்பட்டா நம்மளுக்கு உள்ளத்துல ஒரு சமாதானம் வரும். இதான் ரட்சிப்புன்றது சொல்லிட்டு அப்புறம் சொல்றாரு, அந்த மாதிரி வந்தா அப்புறம் ரட்சிக்கப்பட்டா அடுத்த ஸ்டெப்பு என்ன செய்யணும்னா ஞான ஸ்நானம் எடுக்கணும், தண்ணியில மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கணும். எல்லாம் புறமா சொல்லிட்டாரு. அவர் சொல்லும் போது அவரு வாஞ்சியாக்குறாரு. சொல்ல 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 ஆவியானவர் உள்ளத்துல பேச ஆரம்பிச்சாரு. அவர் உடனே என்ன பண்ணாருன்னா, உடனே தன் குறைகள்லாம் அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணி இந்த பாவ மன்னிப்பு ரட்சிப்பு அவர் பெற்றுக்கொண்டார். உடனே என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி வழி நடந்து போகும்போது அவர் சொல்றாரு, இந்த மாதிரி தண்ணி இருக்குதுல்ல, இங்க தண்ணி இருக்குதே. இப்ப ஞானத்தை பாருங்க, அதுல 37ஆம் வசனத்துல 36ல இவ்விதமாய் ஒரு வழி நடந்து போகையில் தண்ணீர் உள்ள ஓர் இடத்துக்கு வந்தார்கள். அப்பொழுது மந்திரி, இதோ தண்ணீர் இருக்கிறதே, நான் ஞானஸ்நானம் பெறுவதற்கு தடை என்ன என்றார். ஞானஸ்நானம் பெறுறதுக்கு என்ன தடை சொல்லி கேட்கலாம். கேட்டா உடனே என்ன பண்ணாரு அவர் சொல்றாரு, அதற்கு பிலிப்பு, நீர் முழு இருதயத்தோடு விசுவாசித்ததால் தடையில்லை என்றார். அப்பொழுது அவன் இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி ரதத்தை நிறுத்த சொன்னான். அப்பொழுது பிலிப்பும் மந்திரி ஆகிய இருவரும் தண்ணீரில் இறங்கினார்கள். பிலிப்பு அவனுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தான். அவர்கள் தண்ணீரிலிருந்து கரை ஏறின பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போய் விட்டார். மந்திரி அப்புறம் அவனை காணாமல் சந்தோஷத்தோடே தன் வழியே போனான். பாருங்க, உடனே கேட்ட உடனே விசுவாசம். இன்னைக்கு நீங்க எவ்வளோ வசனம் கேட்டுக்கிறீங்களா? இயேசு ரட்சகரை ஏற்றுக்கொண்டீங்களா? நான் பாவின்னு ஒத்துக்கினீங்களா? இயேசுகிட்ட பாவம் மன்னிப்பு அறிக்கை, பாவ மன்னிப்பை நீங்க பாவத்தை அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டீங்களா? கர்த்தர் உங்களோட எதிர்பார்க்கல. இன்னைக்கு உங்களோட திட்டமா தெளிவா பேசுறாரு. இதுதான் கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒரு தருணம். நம்ம என்ன பண்ணோம்னாக்கா, நம்ம கர்த்தருடைய பாதத்துல காத்து நம்முடைய குறைகளை அறிக்கையிட்டு மன்னிப்பு பெற்றுக்கொள்ளணும். அப்போ மன்னிப்பு பெற்றனா முதல் முதல் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான் ஞானஸ்நானம். நானும் இயேசுகிட்ட பாவத்தை அறிக்கிட்டு ஞானஸ்நானம் மன்னிப்பு பெற்று ரட்சிக்கப்பட்டேன். ஆனா ஞானஸ்நானத்தை பற்றி யோசிக்கவே இல்லை நான். அது இல்லாட்டின்னா அப்புறம் எல்லாம் சிஸ்டர் ஞானஸ்நானம் எடுத்துக்கலாம்னு கேட்பாங்க. நான் எடுக்கவே இல்லை, அதை பற்றி கவலையே படல, அதை பற்றி யோசிக்கவும் இல்லை. ஆனா கர்த்தர் ஒரு கூட்டத்துல தெளிவா பத்தி பேசினாரு. சிஸ்டர் சாராள் நவோதி அவங்க கூட்டம் வச்சிருந்தாங்க எஸ்ஏ கிரவுண்டை பெரு சென்னையில. அந்த கூட்டத்துல பேசினாரு, நீ மனம் திரும்பி தான் முதல் படி கண்டிப்பா ஞானஸ்நானம் எடுக்கணும். உடனே நான் உப்பு கொடுத்த ஆண்டவரே நான் எடுக்கிறேன்ப்பா சொல்லிட்டு அந்த சனிக்கிழமை அதுக்கு வசனம் கேட்டேன். ஞாயிற்றுக்கிழமை அவங்க சபைக்கு போனேன். போன உடனே அவங்க சொல்லிக்கிறாங்க, நான் ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு ஆயத்தமா இருக்கிறவங்கலாம் சாட்சி சொல்லிட்டு ஞானஸ்நானம் எடுக்கன்றாங்க. எனக்கு ஒரு ஆயத்தமாக்குறேன், மாட்டிக்கிறதுக்கு வஸ்திரம் எட்டுன்னு போல. உடனே அந்த பாஸ்டருக்கு, ஆண்டவரே ரெடியாக்கிறேன்ப்பா நான் ஞானஸ்நானத்துக்கு, நான் மாட்டு வஸ்திரம் எடுத்துன்னு வரலையே நான் என்ன. உடனே எவ்வளோ தூரத்துல அந்த பாஸ்டர் எழுச்சி நின்று, நீங்க ஆயத்தமா இருந்து மாட்டு வஸ்திரம் எட்டுன்னு வர நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம், ஞானஸ்நானம் எடுத்துங்க. நான் உடனடியே எழுச்சி உடனே ஆவியான எழுப்பி நிக்க வச்சு நேரம் முன்னால் ஸ்டேஜுக்கு எட்டுன்னு போயிட்டாரு. அங்க போன பிறகு சாட்சி சொன்ன பிறகு சகோதரி நல்லா தலை மேல கை வச்சு நல்லா ஜெபம் பண்ணாங்க. அப்புறமா ஞானஸ்நானம் கொடுத்தேன். பாருங்க, எதுக்காக சொல்றேன்னா, கண்டிப்பா ஞானஸ்நானம் எடுக்கணும். நீங்க மனம் திரும்பிக்கிறீங்களா? இதுவரையில ரட்சிக்கப்பட்டுக்கிறீங்களா? ரட்சிப்பின் அனுபவம் பெற்றுக்கொண்டீங்களா இல்லையா? ஒரு கிறிஸ்துவ குடும்பத்துல பிறந்திருக்கலாம், இல்ல வேற எந்த உங்களோட கர்த்தர் பேசுறாரு இன்னைக்கு. நீங்க எந்த குடும்பத்துல பிறந்திருந்தாலும் கர்த்தரை அறிந்திருந்தா அறியலனாலும் எல்லாரும் பாவிகள், பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களான வசனம் சொல்லுது. நம்ம பாவிகள்னா பாவத்தை மன்னிக்கிறது தான் இயேசு ரத்தம் சிந்தினார். அதனால அந்த பிலிப்பு சொன்ன உடனே அந்த கந்தாகே மந்திரி எப்படி ஒப்பு கொடுத்தது போல் நம்ம ஒப்பு கொடுத்து ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டு உடனடியா ஞானஸ்நானம் எப்படி எடுக்கணும்னா தண்ணியில மூழ்கி எடுக்கணும். பாருங்க, தண்ணிக்கு அந்த ரதத்தை இறங்க நிறுத்துனாங்க ரெண்டு பேரும், அந்த மந்திரியும் அப்புறமா அந்த பிலிப்பு ரெண்டு பேரும் தண்ணியில இறங்கி உடனே ஞானம், ஐயோ தண்ணியில இறங்க துணியெல்லாம் நனைஞ்சிருமே எப்படி, அதெல்லாம் யோசிக்கிற கர்த்தர் கீழ்ப்படியணும். கீழ்ப்படியுதுன்னா ஞானஸ்நானம் எடுக்கிறது கர்த்தர் கீழ்ப்படியுது. இயேசுவே ஞானஸ்நானம் எடுத்தான்னு வசனம் சொல்லுது. அவர் சொல்றாரு, யோவான் ஸ்நானம் வந்தா நான் ஞானஸ்நானம் கொடு, இயேசுவே போறாரு யார்கிட்ட, யோவான் ஸ்நானம் கிட்ட போனாக்கா அவர் சொல்றாரு, ஐயோ உங்ககிட்ட நான் ஞானஸ்நானம் எடுக்கணும், நான் எப்படி உங்களுக்கு கொடுக்குதுன்னு சொல்றாரு. யோவான் ஸ்நானம் இல்ல இல்ல, இப்படிப்பட்ட நீதியை நிறைவேற்றுவது ரொம்ப முக்கியம் சொல்லி சொன்ன பிறகு உடனே கீழ்ப்படிஞ்சார். அவரும் கீழ்ப்படிஞ்சு இவரும் இயேசுவும் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டார். இயேசுவே மூழ்கி ஞானஸ்நானம் யோர்தான் நதியில் எடுத்தாருன்னா நம்ம யோர்தான் நதிக்கு போக வேண்டியதில்லை, இங்கேயே என்ன பண்ணலாம், நம்ம ஒப்பு கொடுத்து முழுக்க ஞானஸ்நானம் நல்ல ஆவிக்குரிய சபையில போய் எடுத்துக்கணும். இது கர்த்தர் நம்மளோட பேசுறாரு. அன்றைக்கு அந்த மந்திரியோட கர்த்தர் பேசினப்ப கீழ்ப்படிந்து போல நீங்க கீழ்ப்படிங்க, கர்த்தர் உங்களை நேசிக்கிறாரு. இதுவரை அதை குறித்து யோசிச்சிருக்க மாட்டீங்க. இன்னைக்கு உங்களோட திட்டமா தெளிவா கர்த்தர் பேசினாரு. குறைகளை அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டு இயேசுவின் ரத்தத்தினால் மன்னிக்கப்பட்ட பிறகு அவருடைய முழுக்க ஞானஸ்நானம் நம்ம பெற்றுக்கொள்ளணும் கர்த்தர் விரும்புறார். அப்படி செய்தா கர்த்தருக்கு நீ கீழ்ப்படியும் போது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவர் நீதியை தேடும் போது உங்க தேவையெல்லாம் கர்த்தர் சந்திப்பார். உங்களுக்கு எவ்வளவு தேவை இருக்கலாம், எவ்வளவு பிரச்சனை இருக்கலாம், எவ்வளவு காரியம் வந்தாலும் அதெல்லாம் அழகா கர்த்தர் மாற்றிடுவார். அவர் கீழ்ப்படிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிறதான பரமபிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி துதிக்கிறேன் ஐயா. இந்த நாள இந்த கந்தாகே மந்திரி ஆண்டவரே மற்ற குறித்து எங்களோடு பேசுனீங்கப்பா. ஆண்டவரே மற்றதுக்கு எத்தனை பேர் வசனம் கேட்கிறாங்க, கேட்டாலும் அதுக்கு விளங்கல, ஆனாலும் அதை பற்றி கேட்கறது இல்ல, அதுல புரிஞ்சுக்கிறது இல்ல. ஆண்டவரே மசோத்திரிக்க இது வசனம் கேட்கறது யாரா இருந்தாலும் இடத்துல வந்து ஆண்டவரே குறைகளை அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே மசோத்திரி ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள நீங்க உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே மசோத்திரி ஞானஸ்நானம் ரொம்ப முக்கியம். ஆண்டவரே பாவத்துக்கு மரித்துக்கு நீதிக்கு உயிரோடு எழுந்திருக்கணும் நீங்க சொல்லியிருக்கிறீங்க. இயேசுவே ஞானஸ்நானம் எடுத்து நாங்களும் கண்டிப்பா எடுக்கணும்ப்பா. இந்த காரியத்தை செய்யும். இன்னும் யார் யார் கீழ்ப்படியாம இருக்காங்களோ அவங்களோட திட்டமா பேசி நாளையில கர்த்தா ரட்சிப்பின் அனுபவத்தும் ஞானஸ்நானத்துக்கு கீழ்ப்படுகிற காரியத்தை நீங்க செய்யுங்கப்பா. பிள்ளைகளுக்கு என்ன குறைங்க, கஷ்டங்க, துன்பங்க, பிரச்சனை இருந்தாலும் எல்லாவற்றிலும் ஆண்டவர் விடுதலை கொடுக்கும் நாமத்தை மகிமைப்படுத்திக்கொள்ளும். பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. அற்புதம் செய்யுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. பொறுப்புள்ள கரத்துக்குள்ள நாங்க தாழ்த்துறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.